Welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது TNSTC சம்மந்தமான தகவல் தான். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது TNSTCக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் கொடுத்து நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி அது வந்து முடிஞ்சுது. பார்த்தீங்க அப்படின்னா கண்டக்டர் கம் டிரைவர் இது ரெண்டு லைசன்ஸும் வச்சுருக்கிற நபர் தான் இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ண முடியும். ஏன்னா ஒரு லைசன்ஸ் வச்சுருக்கவங்களால திடீர்னு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி டைமில் பேருந்து இயக்க முடியாத சூழ்நிலைகள் வரும். அதனால் வந்து அவங்க ரெண்டு லைசன்ஸும் இருக்கிறவங்கள தான் கூப்பிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளால் எந்த ஒரு கேஸு அது இதுன்னு அதெல்லாம் வந்துட்டு அவங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லிட்டாங்க. என்னென்னா, அடுத்த முறை இந்த முறை வந்து முடிஞ்சுது, அடுத்த முறை கண்டக்டர் தனியாக டிரைவர் தனியாக எடுத்துருவோம் அப்படின்றத வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இது கிடைக்கும் கிடைக்காதுன்னு டிபேட் பண்ணிக்கிட்டு அதில் வந்துட்டு என்ன சொல்கிறது, நிறைய பேர் வியூஸ்க்காக சும்மா வீடியோ போட்டுக்கிட்டு கிடைக்கும் கேஸ் நடக்குது அப்படி இப்படிம்பாங்க. அதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சும்மா இதை நம்பிக்கிட்டு இதுக்காக வந்து நமக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு கடைசி வரையும் நம்புறதுங்கிறது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம். அதனால் தயவு செஞ்சு இந்த ஒரு லைசன்ஸ் வச்சுருக்கிறவங்க அடுத்து ரெண்டு லைசன்ஸ் எடுக்க பாருங்கள். ஏன்னா அடுத்து வரக்கூடியது அவங்க சொல்லியிருக்காங்க தனித்தனியாக எடுப்போன்னு. பட் மேபி அது நடக்காமல் கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நம்ம எல்லாத்துக்கும் தயாராகிடணும். ஏன்னா ஒரு எலிஜிபிள் இருக்குது, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குன்ற பட்சத்தில் ஒரு லைசன்ஸ் எக்ஸ்ட்ரா இல்லை, அந்த காரணம் தான். ஸோ அதனால் லைசன்ஸ் எடுக்க பாருங்கள், மற்ற தேர்வுகளுக்கு படிக்க பாருங்கள். ஸோ இது வந்து இந்த ஒரு லைசன்ஸ் இருக்கவங்களுக்கு. ரெண்டு லைசன்ஸ் இருக்கிறவங்களுக்கு சொல்ல விரும்ப ஒரே விஷயம் என்னென்னா, இது வந்து எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலை. ஏன்னா அந்த ஒரு லைசன்ஸ் இருக்கிற எல்லா நபர்களையும் தூக்கி வெளியில் போட்டாங்க. ஸோ அவங்க வந்து காம்படிஷன்லேயே வரப்போகிறதில்ல உங்களுக்கு. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதிலேருந்து வெளியில் வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு லைசன்ஸ் வச்சுருக்கிற நபர்கள் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது அதில் லட்சக்கணக்கான நபர்கள் வரலாம். பட்டு டிரைவர் கம் கண்டக்டர் இரண்டு லைசன்ஸ் வச்சுருக்கிற நபர்கள் அப்படின்னு அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப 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 கம்மியான நபர்கள். மினிமமாக அவங்க கடைசி தேதிக்கே ஒரு 10,000 சொல்லியிருந்தாங்க. கடைசி தேதிக்கு முன்னாடி நாள் 10,000 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. 11,000மோ 12,000மோ தான் அப்ளிகேஷன், டோட்டல் அப்ளிகேஷனே வந்துருந்துருக்கும். ஸோ அதில் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8-9,000 வந்தால் எக்ஸாமே எழுதுவாங்க. பட் 8-9,000த்தில் வேக்கன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லாமே என்ன சொல்கிறது, 3000 வேக்கண்ட்டு. ஸோ அவங்க 1:2 5 இந்த ரேஷியோவில் வந்து இன்டர்வியூக்கு கூப்பிட்டாங்கன்னா கூட அதுக்கு கூட ஆள் இல்லை. ஸோ இந்த எக்ஸாம் எழுதுகிற எல்லாருமே இன்டர்வியூ போகிறதுக்கு, அதாவது ப்ராக்டிக்கல் டெஸ்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரையும் எக்ஸாமை ஓரளவுக்கு ஜஸ்ட்டு பாஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் பண்ணினீங்கன்னா போதும். என்னென்னா இது வந்து அவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம வந்து இதுக்கு ஒரு 200 ரூவா செலவு பண்ணி, 300 ரூவா செலவு பண்ணி, 1000 ரூவா 2000 ரூவா செலவு பண்ணி இந்த புக்கை வாங்கி படிக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நமக்கு செலவு அப்படிங்கிறது ஏகப்பட்டது எங்கெங்கேயோ ஆகிக்கிட்டு இருக்குது. நம்மளோட வாழ்க்கை செட்டில் ஆகிறதுக்காக ஒரு இது பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது வந்து தவறே கிடையாது. அதுதான் நான் மறுபடியும் மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொல்லுவேன். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், பட் மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் வாங்காமையே வெளில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் சரி, இந்த உங்கள் மேஜர் பேப்பரும் சரி, நீங்கள் வந்து கொஞ்சம் நல்ல மார்க் வாங்கினா போதும். அதாவது இவங்க எல்லாத்தையும் மார்க் எடுத்து எலிமினேட் பண்ணுவாங்க அப்படின்னு யாரையுமே சொல்ல முடியாதுங்க. நீங்கள் தேர்வுக்கு போகிறீங்க, அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்டர்வியூ ப்ராக்டிக்கலுக்கு கூப்பிட்ருவாங்க. ப்ராக்டிக்கலுக்கு கூப்பிடுவாங்கங்கிறத தாண்டியும் நம்ம மார்க் வந்து கொஞ்சம் ஹை ரேஞ்சில் இருக்கணும். அதுக்காக ரொம்ப பிலோ மார்க்கில் வாங்கி வச்சிட்டோம், ரொம்ப கீழே இருக்கோம் அப்படின்னா அதுவே வேலை கிடைக்கிறதுக்கு ப்ராப்ளம் உண்டு பண்ணும். ஏன்னா இன்டர்வியூவில் நீங்கள் நல்ல மார்க் வாங்க ஆகணும், ப்ராக்டிக்கலில் ரொம்ப ஹை மார்க் வாங்கணும், அந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனோடு வந்துடும். ஸோ அதனால் தேர்வில் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் படித்து ஒரு பாதிக்கு பாதி மேலே மார்க் வாங்கிட்டீங்கனாலே போதுமான ஒன்று தான். ஏன்னா இது இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது வருஷம் வருஷம் கிடைக்குமான்னு தெரியாது. ஏன்னா அடுத்த வருஷத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா டிரைவர், அதாவது இதுக்கப்புறம் வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. மேபி ஒன்றா வச்சாலுமே அடுத்த வருஷங்களில் கண்டிப்பாக இன்னும் ஒரு 5000 10,000 நபர்கள் போட்டிக்கு வருவாங்க. இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு சுத்தமாக போட்டியே கிடையாது. நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக எலிஜிபிள் ஆகி உள்ளே போய்கிட்டே இருக்கலாம். அது எஸ்ஜிடி, சாரி எஸ்ஜிடின்ற பாருங்க, இந்த தேர்வு நடந்ததில் இதுக்கு முன்னாடி எஸ்சிடிசி. ஸோ அந்த தேர்வில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 600 நபர்கள் அப்படின்றது போனாங்க. ஸோ அந்த 600மே சேம் இதே பேர் தான், 10,000 காம்படிஷன் தான் இருந்துச்சு. சேம் இதுக்கு இப்போ 3000 பேருக்கு அதே சேம் 10,000 காம்படிஷன் தான் இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்போ பார்த்துங்க, 600ல் 10,000 பேர் போட்டி போடுறதுக்கும் 3000க்கு 10,000 பேர் போட்டி போடுறதுக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்குது அப்படின்றது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு சான்ஸை வந்து மிஸ் பண்ணாமல் உங்களோட முழு எஃபர்ட் போட்டு எக்ஸாம்ஸ்க்கு படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மார்க் வாங்கலாம். ஏன்னா புக்ஸு நம்ம வந்து கொரியராகவே பண்ணிடுவோம். இது வந்து பெய்டு புக்கு தான், பே பண்ணி தான் நீங்கள் புக்கு கொரியர் ஆர்டர் பண்ணணும். ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா வீட்டுக்கே கொரியர் வந்துடும். ஸோ அந்த புக்ஸை வச்சு நீங்கள் படிச்சிக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிலபஸை கவர் பண்ணி பேஸ் பண்ணி எடுக்கிறது தான். ஸோ அதனால் A to Z இதில் மட்டுமே வந்துடும். இதை மட்டும் பார்த்தாலே போதும். ப்ளஸ் நீங்கள் வந்து எக்ஸஸாக எதுவுமே படிக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நம்ம கொடுக்கறத பார்த்தாலே தேர்வு அட்டன் பண்ணினீங்கனாலே 100% வேலைக்கு போகிறது 100க்கு 100% உறுதி. இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
பட் இன்டர்வியூவும் அடுத்த கட்ட செய்முறை தேர்வும் எந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறது இருக்குது. இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, வேறு ஏதாவது டவுட்ஸ் கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.